Friends, மக்கள், நம்ம அப்படியே jawadhu malai விட்டு கிளம்புறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு வரோம்னு வச்சுங்க, அந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு வராது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக கிளம்புறோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் சரியாக அமையலை இங்கே வந்து நமக்கு. அதான் சொல்லணும். வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு, பளிச்சுன்னு பாருங்கள் காரு. அந்தளவுக்கு வெயில் பயங்கரமாக இருக்குது. உள்ளே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசி போட்டாச்சுங்க. முன்னாடியே ஏசி போட்டு உட்காந்தாச்சு. இப்போ இந்த ஜவ்வாது மலையிலேருந்து நம்ம வந்து yelagiri தான் போகிறோம். உள்ளே காரில் உட்கார முடியல. நல்ல ஒரு அனுபவம் நமக்கு இந்த தடவை. என்னென்னா எப்பொழுதும் எல்லாம் சூப்பராக செட் ஆகும் நமக்கு, அமையும் பக்காவாக. இந்த தடவை பார்த்திங்கன்னா எதுவுமே செட் ஆகலை சரியாக நமக்கு இந்த தடவை, என்னன்னு தெரில. வாங்க அப்படியே கிளம்புவோம் நம்ம. இங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் நமக்கு வந்து yelagiri போகிறதுக்கு. மணி வந்து 12:45 11:45 ஆச்சு. எல்லாம் பக்கம் தாங்க. ஒரு 3 ஸ்பாட்டு தான் இங்கே இருக்குது ஜவ்வாது மலையில். சின்ன ஊர். வந்தோம்னா ஒரு 2 மணி நேரம் தான் வேலை முடிஞ்சுச்சு. அழகாக வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடலாம். தங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலையே இல்லை இங்கே. சின்னதாக தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் நம்ம. பாருங்கள் ஊர் மக்கள்லாம் நிற்கிறாங்க இங்கே. என்ன கூட்டம்னு தெரில. என்ன இடம் அது? கூட்டுறவு சங்கம்னு போட்டிருக்கு, என்னன்னு தெரில. மக்கள்லாம் கூட்டமாக இருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம போவோம். நேற்று சாயந்தரம் இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். அதாவது இதான் மெயின் டவுன் உங்களுக்கு, பெரிய டவுன் தாங்க உங்களுக்கு. வெயில் பாருங்கள், நல்லா வெயில் அடிக்குது. ஏசி இல்லாமல் இங்கெல்லாம் இருக்க முடியாது போல இருக்கு இப்போ. அதாவது ஜவ்வாது மலைக்கு பார்த்தீங்கன்னா 4 வழி இருக்காங்க மேலே வரத்துக்கு. ஒன்று வந்து வேலூர் வழியாக வரலாமா, இன்னொன்று செங்கம் வழியாக வரலான்றாங்க. அடுத்தது நம்ம வந்தோம் பார்த்தீங்கன்னா நேற்று மூணாவதா, அதாவது போலூர் வழியாக வந்தோம் பார்த்தீங்களா, அது ஒரு வழி. அடுத்தது இப்போ போகிறோம் பார்த்தீங்களா காவலூர், இது ரூட்டுங்க. மொத்தம் 4 வழி இருக்குது மேலே ஏறுறதுக்கு. இந்த ஊரை பொறுத்த வரையுமே வந்து உங்களுக்கு ஆரணி, வேலூர், ஆற்காடு, செஞ்சி, செங்கம், சென்னை அந்த ஏரியா மக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பக்கம் அது வந்து. அதனால் கொஞ்சம் ஈஸியாக நிறைய பேர் வருவாங்க, வந்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இங்கே மேக்ஸிமம் தங்க மாட்டாங்க. வேறு எங்கேயாச்சும் ரெசார்ட் இருக்கான்னு தெரியல, கீழே கீழே எங்கேயாச்சும் ரெசார்ட் இருக்கான்னு தெரில, அங்கே தங்கிடுவாங்க போல இருக்குது.
நம்ம அப்படியே இங்கேருந்து காவலூர் போகிறோங்க. காவலூர் இங்கேருந்து 10 கிலோமீட்ரு. காவலூர் போயிட்டு அங்கேருந்து அப்படியே கீழே இறங்குறோம், yelagiri போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். சரிங்களா? என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ட்ராவலில் பயணம் பண்ணுங்க அழகா. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மக்கள், நம்ம அப்படியே இங்கே காவலூர்கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அப்சர்வேட்டரி இருக்குது. இது வந்து சனிக்கிழமை மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கேட்டு பார்த்தோம், அலோவ் பண்ணல பார்த்தீங்கன்னா. அதனால் அப்படியே நம்ம கிளம்புறோம். அது எப்பொழுதுமே சனிக்கிழமை தான். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஸ்பெஷலாக லெட்டர் வாங்கிட்டு போல இருக்குது. யார்ட்டாச்சும் லெட்டர் வாங்கிட்டு வந்தால் உள்ளே விடுவாங்க போல இருக்குது. இன்னும் அதுக்கான ஆள் இருக்கணும்னு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வந்தாச்சு நம்ம. என்ன கொடுமைன்னா உங்களுக்கு வந்து வரும்போது யாருமே இல்லைங்க. ஒரு இது மாதிரி பைக்கில் ஒரு 4 பேர் போனாங்க, அவ்வளோதாங்க. 4 பைக் போயிருக்கு, அவ்வளோதான், யாருமே இல்லை. பாருங்கள், இந்த பைக்கு போகுது பாருங்கள். ஒரு 4-5 பைக் தான் வந்துச்சு இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வரும்போது. இன்னொன்று இங்கே வந்து ஃபுல்லாகவே காடு தான். எந்த விதமான வண்டி போகுது அப்பாடி, இந்த வேலைக்கு ஆள் போகிறாங்க போல இருக்குது. ஃபுல்லாகவே காடு தாங்க உங்களுக்கு. சின்ன சின்ன கிராமம்லாம் நிறையா இருக்குது. இன்னொன்று எந்த விதமான விலங்கு கிடையாது பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து வைல்ட் அனிமல்ஸ் கிடையாது. காட்டெருமை, மானு அதெல்லாம் உள்ள தூரமாக இருக்கும் போல இருக்குது. ரோட்லேயே வர்றது அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம பார்க்கவும் முடியாது போல இருக்குது. ரொம்ப நடந்து போகிறாங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு லைட்டாக. அப்பா, ரோடு சின்ன ரோடு தாங்க, அகலம் கம்மியாக உங்களுக்கு. எய்த்தாவில் வண்டி வந்துச்சுன்னா நம்ம வண்டி ஒரு வண்டி இறங்கி தான் போகணும் கீழே. ஃபுல்லாகவே உங்களுக்கு காடாக தான் இருக்குது, எல்லா பக்கமும் சுற்றிலும் காடு தான் உங்களுக்கு. சரி வாங்க, அப்படியே மூவ் பண்ணுவோம். நம்ம அப்படியே வந்துட்டுருக்கோம். போர்டு போட்டிருக்காங்க பாருங்க இங்கே. அதாவது வாணியம்பாடி ரோடு தான் போகணும். போது நம்ம வந்து வாணியம்பாடி இருக்குல்ல, அங்கே தான் போகணுங்க. வேலூர் இப்படி தான் போகணும். வாணியம்பாடி 28 கிலோமீட்ரு. நம்ம வாணியம்பாடிக்கு முன்னாடியே ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நமக்கு வந்து ரோடு லெஃப்ட்டில் திரும்பிடும். அதில் போயிட்டு அப்படியே போனோம்னா yelagiri மலை அடிவாரம் வந்துடும் உங்களுக்கு. ஏலகிரிக்கு வந்து ஒரே ஒரு பாதை தான் இருக்குது, வேறு பாதையே கிடையாது. அந்த ஒரு சைடில் தான் போயாகணும் நம்ம வந்து. பாருங்கள் வீடெல்லாம் பாருங்க, இந்த சைடு ரெண்டு பக்கம் வீடு, மரம். இங்கே பாருங்க என்னம்மா இருக்குது வீடு இந்த கிராமத்தில்.
சுற்றிலுமே வந்து ஃபுல்லாக வயல் தாங்க இந்த ஊரில். நம்ம இப்போ வந்து ஆலங்கைன்னு ஒரு டவுனுங்க, அந்த டவுனுக்கு வந்தாச்சு. சின்ன ஊர் தான் அது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கணுங்க. லெஃப்ட் எடுத்து தான் வாணியம்பாடி ரோடு போர்டு போட்டிருக்கு. அப்படியே நம்ம லெஃப்ட் எடுப்போம். வாணியம்பாடினா நம்ம வாணியம்பாடி போக வேண்டியது கிடையாதுங்க, அதுக்கு முன்னாடியே நம்ம திரும்பிடுவோம். சரிங்களா? நல்லா பெரிய ஊராக தாங்க இருக்குது இந்த ஊர். இது எல்லாமே திருப்பத்தூர் மாவட்டமாக. திருப்பத்தூர் வந்து நீங்கள் அந்த சைடு வந்து லெஃப்ட் எடுத்தீங்க திருப்பத்தூர் போவோம். நம்ம திருவண்ணாமலையில் வந்தோம்னா திருப்பத்தூர் வந்தால் வந்து yelagiri போகணும். இப்போ நம்ம இந்த சைடு வந்திருக்கோம், அதனால் வந்து வேறு ரூட் ஒன்று, ஷார்ட் ரூட் ஒன்று இருக்குது. அது அடிவாரத்தில் போய் ஜாயிண்ட் ஆகும் நமக்கு. அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வாது மலையில் கிளம்புனோமாங்க. jawadhu malai, அடுத்தது அங்கேருந்து காவலூர், அப்படியே அங்கேருந்து அலங்காயம். இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே தான் லெஃப்ட்டு கட் ஆகும். வழி கேட்டு போமா யார்ட்டாச்சும். நான் yelagiri எப்படி போகிறது? yelagiri இதில் போகிறதா? yelagiri
ஏலகிரியா? நீங்கள் ஒன்றும் வேணாம், வாணியம்பாடி போயிட்டு பைபாஸில் கட் பண்ணிங்க.
வாணியம்பாடி போகணும். இதில் ரூட் இருக்கா ஒன்று?
இது ரூட் இருக்குது, வளைவு வளைவாக போகணும்.
ஆ சரி.
அதனால் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட்டு போனீங்கன்னா பைபாஸில் கட் பண்ணால் அந்தாண்ட 5 கிலோமீட்ரு.
ம் 5 கிலோமீட்டர்.
ஆ நல்லா அவ்வளோதான், டிஸ்டன்ஸ் எல்லாம் அவ்வளோதான்.
ரெண்டும் ஒரே தூரம் தானே? ரெண்டும் அவ்வளோதான். வாணியம்பாடி போயிடலாமா?
வாணியம்பாடி போயிடுங்க. ஏன்னா நீங்கள் நேராக போகிறது நல்லாயிருக்கும்.
சரி
இது போக போதெல்லாம் கட் பண்ணின்னு கேட்டுன்னு கேட்டுன்னு போகிறது லேட் ஆகும்.
சரி, ஓகே. நேராக போயிடும் அப்படின்னா.
ம் நேராக.
ஓகே, தேங்க்யூண்ணா. இந்த லெஃப்டில் போனோம்னா ஒரு ஷார்ட் ரூட் இருக்குது. அதான் வந்து நம்ம ஃப்ரெண்டு சொன்னாப்புல. ஆனால் ஊரில் சின்ன ஊர் போல இருக்குது, உள்ளே ஃபுல்லாக கிராமம் தான் போல இருக்குது. ஆனால் நேராக வாணியம்பாடியே போய்டும். வாணியம்பாடி பாய் நம்மளை கூப்பிட்றாரு, வாங்க. சரிங்க, வாணியம்பாடிக்கு முன்னாடியே பைபாஸ் ஒன்று கட் ஆகுமா லெஃப்டில். அதில் போய் திரும்பிடுவோம் டக்குன்னு. திரும்பி டக்கு டக்குன்னு ஏறிடுவோம் மேலே. மணி இங்கே வந்து 12:30 ஆயிடுச்சு. ஜி yelagiri எப்படி போகிறது? yelagiri ஆ இந்த லெஃப்ட்டு ஒரே ஸ்ட்ரைட்டோட.
ஏலகிரிக்கா லெஃப்டில் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போங்க, அப்புறமா லெஃப்ட்.
ஆ அப்புறம் லெஃப்ட். ஓகே பாருங்கள், அந்த நேராக போனோம்னா வாணியம்பாடிங்க உள்ள டவுனுக்குள்ளே வரும். இப்படி லெஃப்ட்டில் போக சொல்கிறாங்க கீழே நம்மள. நம்ம நேரம் பாருங்கள், ஆம்பூர்லாம் பக்கத்தில் இருக்குது. ஆம்பூர் சூப்பர் சூப்பர் ஹோட்டல்லாம் வேலூரில் இருக்குது. திருப்பத்தூர்லேயும் எல்லா இடத்துலையும் நல்லா சூப்பர் கடையெல்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. சும்மா நான்வெஜ் பூந்து விளாட்லாம். நம்ம வெஜிடேரியனு, அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடில. வாங்க, என்ன பண்ணுறது? இதே ரோடு தானே ப்ரோ?
இதுக்காக போயிட்டு ஆமாம், மேலே ஏறி கொஞ்சம் முன்னே போங்க.
மேலே ஏறணுமா? சரி.
இதே மாதிரி இன்னொரு பிரிட்ஜ் வரும், அதில் லெஃப்ட் எடுத்துக்கோங்க.
ஆ சரி, லெஃப்ட் எடுத்துக்கணும். ஓகே ஓகே,
அங்கே போர்டு இருக்கும்.
போர்டு இருக்கும். ஓகே ப்ரோ, அங்கே போனால் போர்டு இருக்குமா? வாங்க ஹைவேஸில் போவோம்.
இதே மாதிரி ஒரு பாலம் இருக்குமாங்க ஹைவேஸில். வண்டி போதான்னு பார்ப்போம், சீருதான்னு பார்ப்போம். வண்டி அழுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. ஆட்டோமேட்டிக்கில் டக்கு டக்குன்னு ஏறுது ஸ்பீடு. பாருங்க, என்ன ஒன்று கொஞ்சம் அவுட் சைடு நாய்ஸ் கொஞ்சம் கேட்குது வண்டியில், அதான் பிரச்சனையாக இருக்குது. 100 120லாம் போனோம்னா கொஞ்சம் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது வண்டியில், இன்ஜின் சவுண்டு அதிகமாக இருக்குது. போலோன்னா வேறு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, டக்கு டக்குன்னு போவோம் வண்டி. வேறு லெவலில் சைடு போடுவோம், அப்படி சருன்னு அழுத்தம் அழுத்தினோம்னா அப்படியே சருன்னு போவோம் வண்டி. இந்த இடத்துக்கு போட்டுருக்கோம், டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கும் வண்டி வந்து போலோ. பாருங்க, லேட்டாக போடுது இதெல்லாம் வண்டி சைடு போடுறது. சருன்னு போடுவோம் போலோன்னா. 123 அப்படியே வந்து பீப் சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த ரோடுக்கு இந்த ரோடு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உண்மையிலே. திருப்பத்தூர் ரோடு போகணும் நாங்கள் நம்மள. வாணியம்பாடி திருப்பத்தூர் லெஃப்ட்டில் கட்டணும், பாலத்துக்கு கீழே போகணுங்க நம்ம. நேராக போனால் கிருஷ்ணகிரி. வாங்க அப்படியே லெஃப்ட்டில் போவோம். நல்லா வெயில் செமையாக இருக்குது. போர்டு போட்டிருக்காங்க இங்கே. இங்கே பாருங்கள் வண்டியில் எப்படி போகிறாங்கன்னு. yelagiri 22 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ட்ரிபிள்ஸ் போகிறாங்க வண்டியில், பரவாயில்ல. திருப்பத்தூரில் தான் yelagiri கட்டாகும் ரோடு. சரி வாங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் ரோடு கட்டாயிடும் எங்கேயாச்சும். அதாவது yelagiri அடிவாரம் வந்துடும். அங்கே போய் நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே இருங்க, இதில் போர்டு போட்டிருக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இருங்க இருங்க.
மேலே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்ட்ரைட் ரோடு வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது. மேலே வந்து yelagiri, தருமபுரி 84, திருவண்ணாமலை 108 போட்டிருக்காங்க. போய் கட்டு திரும்பும். சரி வாங்க அப்படியே நம்ம மூவ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் போர்டு போட்டிருக்காங்க பக்காவா. yelagiri வந்து 14 கிலோமீட்ரு, சேலம் 128, திருப்பத்தூர் 13 கிலோமீட்ரு. yelagiri வந்து 14 தாங்க. நம்ம ஏற்காடு தேவலாம் போல இருக்கு. ஹில்ஸ் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இது ரொம்ப பக்கம் போல இருக்குது. அரை மணி நேரத்தில் மேலே ஏறிடலாம் ஈஸியாக. வந்திருக்கேன் ஒரு 2-3 தடவை வந்திருக்காங்க yelagiri. ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸோடு வந்தோம், அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்தளவுக்கு கிளைமேட்லாம் ரொம்ப சூப்பராலாம் இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள் இங்கேயே போர்டு போட்டிருக்காங்க. yelagiri 14 கிலோமீட்டரா இங்கேருந்து. இதுதான் அடிவாரம் உங்களுக்கு. செமையாக இருக்குங்க பாருங்கள். இந்த மலையை சொன்னாங்க பாருங்கள். பாருங்கள் தவிர மலை சூப்பராக தெரியுது. கரெக்டாக வந்து இப்போ நம்ம ரொம்ப அடியில் இருக்கோம், மலைக்கு அடியில் இருக்கோம். இப்போ தான் ஏற ஆரம்பிக்க போகிறோம். பாருங்க ரொம்ப மலைக்குள்ள நம்ம சூப்பராக இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. கரெக்டாக பக்காவாக இருக்கும். இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். கிலோமீட்டர் கம்மி தான் உங்களுக்கு, 12 கிலோமீட்டர் தான் இருக்குது மொத்தம். ஒரு அரை மணி நேரத்தில் ஏறிடலாங்க சீக்கிரமாகவே. மொத்தம் எத்தனை ஹேர் பின் பண்ணிருக்காங்க காமிக்கல எதுலேயுமே. சைடு போடுவோமா வேறு இந்த வண்டியை? ரோடு தான் இல்லை, அகலம் கம்மி. இந்த பாறை ஒன்று இருக்குது, வெயிட் பண்ணுங்க. இதுதான் இந்த ஆட்டோமேட்டிக்கல் ப்ளஸ் பாயிண்ட்டு. டக்கு டக்கு டக்குன்னு ஹில்ஸ் ஏறும். ரோட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா செமையாக டக்கு டக்குன்னு வண்டி கட்டாகி போயிட்டுருக்கோம். நீங்கள் வந்து லெஜ்ஜை பிடிச்சி கீரை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஹாய் ஹாய் பாருங்க வரிசையாக.
இந்த yelagiri க்கு பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு, இந்த ரோடு தான், வேறு ரோடே கிடையாது. அதாவது கொடைக்கானலுக்கு வந்து ஒரு 2-3 பாதை இருக்கும், ஊட்டிக்கு 2-3 பாதை இருக்கும், ஏற்காடுக்கும் 2 பாதை 3 பாதை இருக்கும், கொல்லிமலைக்கும் 2 பாதை இருக்குங்க. அதேமாதிரி இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி jawadhu malai போனோம்ல, அதுக்கும் 2 பாதை. இந்த yelagiri மலைக்கு மட்டும்தான் ஒரே ஒரு பாதை ஏறுறதுக்கு. இதுக்கு அடுத்தது வேறு எந்த ஹில்ஸுக்கு அது மாதிரி இருக்குன்னு தெரியாது. இன்னொன்று இங்கே முன்னாடி ரெசார்ட் கம்மியாக இருந்துச்சு, இப்போ ரெசார்ட் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துடுச்சு. இப்போ மொத்தம் இங்கே எத்தனை ஹேர்பின் பெண்டு, 14 ஹேர்பின் பெண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டுக்கு பாரதியார் வளைவு. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் ஒரு பேர் வச்சுருக்காங்க, பரவாயில்லைங்க. நம்ம அந்த jawadhu malai ஏறினோம்ல, அதுக்கு வேறு இது வச்சுருந்தாங்க, இதுக்கெல்லாம் வேறு மாதிரி பேர் வச்சுருக்காங்க, பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். இப்போ பாருங்கள், திருவள்ளூர் வளைவு பார்த்துட்டிங்களா? மொத்தம் 14 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, போங்க. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் பக்கம் பக்கமாக வந்துருங்க எல்லாமே ஹேர்பின் பெண்ட் எல்லாமே. அடுத்தது வந்து 3வது வளைவு வந்துருச்சு. அதுக்கு பேர் பாருங்க, 3வது இல்லைங்க 4வதுங்க, இளங்கோன்னு போட்டிருக்காங்க, இளங்கோ வளைவு. அடுத்தது இங்கே ஒரு ஹேர்பின் பெண்ட் இருக்குது, இதுக்குமே பேரை காணோம். இதை போர்டு வச்சுருப்பாங்க போல, எடுத்துட்டாங்க போல இருக்குது எல்லாத்தையுமே. இந்த வளைவுக்கு வந்து பேரை காணுங்க, என்னன்னு தெரில. பாருங்க, பேரே போடல எங்கேயுமே. நம்ம அப்படியே ஒரு 5 ஹேர்பின் பெண்ட் தாண்டியாச்சுங்க. இன்னும் வெயில் அப்படியே தான் இருக்குது, இன்னும் கிளைமேட் கூலிங்காக மாறல, வெயிலாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே செம்ம வியூவாக இருக்குது இந்த இடத்துல வந்து. அதுக்காக வண்டியை நிப்பாட்டியிருக்கேன். வண்டியை நிப்பாட்டி அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது வியூ வந்து. அப்படியே சின்ன சின்ன ஊரெலாம் தெரியுது, வீடெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறேன். வீடு இந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கீழே பார்க்குறதுக்கே சூப்பராக அழகாக இருக்குது பயங்கரமாக. அப்படியே இதுதான் நம்ம வந்த ரோடு பாருங்கள். நம்ம சைடு போட்டோம்னா வண்டி கியா இப்போ தான் ஏறிட்டு இருக்கு மேலே வந்து. ஒயிட் கலர் வண்டி தான் அதுவும். சரி, இந்த வியூக்காக தான் நிப்பாட்டினேன். இந்த பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நீங்கள் வரதா இருந்தால் இங்கெல்லாம் வந்து சாயந்தரம் டைமில் வாங்க ஏறுறது. சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சர் சர்னு ஏறிடலாம். ஹில்ஸ் வந்து ரொம்ப ஹைட்டு கிடையாது. ஹில்ஸ் வந்து உங்களுக்கு கிலோமீட்டர் கம்மி, ஒரு 12 கிலோமீட்டர் தான். அதனால் ஈஸியாக ஏறிடலாம் நம்ம டக்குன்னு. ஓகே ப்ரோ, சரி வாங்க நம்ம அப்படியே வண்டி எடுப்போம். இங்கே வந்து 7வது ஹேர்பின் பெண்டு பேர் பார்த்தீங்களா இல்லையா, ஔவையார் வளைவுன்னு போட்டிருக்கு. நல்லா தெளிவாக படிக்கணுங்க. சில பேர் படிக்க தெரியாமல் உளவையாருன்பாங்க, ஔவையார் பேரையே மாற்றி விட்ருவாங்க பார்த்தீங்கன்னா. பரவாயில்ல, அந்த இடம்லாம் வந்து ரோடு ஏதோ அந்த ஓரத்தில் உள்ள கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வேறு ஏதோ போட்டிருக்காங்க, அதனால் அந்த பேர் இல்லை போல இருக்குது. மொத்தம் 7 ஹேர்பின் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து ஒரு 7 தான் இருக்கும். எல்லாம் பக்கம் தான் எல்லாமே உங்களுக்கு.
இந்த லெஃப்டில் பாருங்கள், அப்படியே செமையாக இருக்குல்ல வியூ அப்படியே உங்களுக்கு. இந்த மாதிரி இடத்துல ட்ராவல் பண்ணுறதுக்கு நமக்குலாம் ஜாலியாக இருக்கும். என்ன ஒன்று, இப்போ மதியான டைமாக வெயில் அடிக்குது, அது ஒன்று தான் கவலையாக இருக்குது. ஈவினிங் டைம் வந்தோன்னா வேறு மாதிரி இருக்கும். அப்படியே அப்படியே இங்கே ஒரு ஸ்பாட் வந்திருக்கோம் பாருங்கள், செமையாக இருக்குது வியூ வந்து. அப்படியே இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் வியூ வந்து, வேறு மாதிரி இருக்குங்க இந்த வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. நல்ல ஒரு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு கடைசியெல்லாம் ஃபுல்லாக மலையாக இருக்குது, என்னன்னு தெரியல. அப்படியே சுற்றிலும் மலையாக இருக்குது, நடுவில் இந்த என்ன ஊர்னு தெரியல, கீழே ஃபுல்லாக ஊராக இருக்குது பாருங்கள். வேறு மாதிரி இருக்குது அப்படியே இந்த வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அப்படி தான் இருக்குங்க உண்மையிலேயே. இந்த இடத்துல நின்று இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நின்று இந்த வியூ பாருங்கள், செமையாக இருக்குது அப்படியே. மொத்தம் பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் தான். 14 கிலோமீட்டருக்குமே 14 ஹேர்பின் பெண்டு வந்தாச்சு. yelagiri வந்தாச்சு பார்த்தீங்கன்னா, மேலேறி வந்தாச்சு. வந்தவொடனே ஜெயின் ஹோட்டல் ஒன்று உள்ள ரைட் சைடில் செக் போஸ்ட் இருக்கா இங்கேயும். இப்போதைக்கு யாரும் இருக்க மாட்டாங்க வெயில் டைமில் உங்களுக்கு. இன்னொன்று பரவாயில்லங்க, ஓரளவுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்தாச்சு நம்ம டக்குன்னு. ஹோட்டல் எமரால்ட் டவ் போட்டிருக்கு. இது பிஎன் ஹோட்டல் போட்டிருப்பாங்க, பிஏ ரெசார்ட். இது வந்து உங்களுக்கு கொல்லிமலையிலும் இருக்கும் பார்த்தீங்கன்னா ரெசார்ட் ஒன்று. சரி மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் நம்ம. அப்படியே எங்கேயாச்சும் ரூம் விசாரித்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரூமை போடுவோம் போயிட்டு, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவல் லாக் பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.